அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொதுத்தமிழ் பாடப்பிரிவில் சங்க இலக்கிய பாடல்கள், குகப்படலம் இது போன்ற பல பகுதிகளை ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக நாலடியார் உங்களுக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கிறது. அந்த நாலடியாரின் நூற்றி முப்பத்தி ஓராவது பாடலை நாம் இங்கு பார்ப்போமா? குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்பது இப்பாடல். எது ஒரு பெண்ணுக்கு அழகு என்பதை சுட்டுவதாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. எதை அழகுன்னு சொல்கிறாங்க? ஒரு பெண் தன் கூந்தலை அழகு செய்து கொள்வதிலும் தன் ஆடை ஆபரணங்கள் மூலமாக தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலும் தான் தன்னை அழகு என்று நினைத்து கொண்டிருப்பாள். ஆனால் நாலடியார் என்ன சொல்லுது பாருங்க. பெண்ணே, உன் கூந்தல் அழகு, வளைந்து தொங்குகின்ற உன் சேலையின் முந்தானை கோடுகளின் அழகு, நீ உடலிலே பூசிக்கொள்ளுகின்ற அந்த மஞ்சளின் அழகு உனக்கு அழகு கிடையாது. அப்ப எது அழகு அப்படின்னா, உன் நெஞ்சத்தில் நான் நல்லவள் என்னும் நடுநிலைமையோடு நீ பெற்றிருக்கும் கல்வியின் அழகுதான் உனக்கு உண்மையான அழகு என்கிறது நாலடியார். அப்ப ஒரு பெண்ணுக்கு புறத்தோற்றங்கள் எல்லாம் உண்மையான அழகு கிடையாது. அவள் பெற்றிருக்கின்ற அந்த கல்விதான் அவளுக்கு அழகு. அந்த கல்விதான் அவள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று நாலடியார் செப்புகிறது. நாலடியாரின் சொன்னது போல் ஒவ்வொரு பெண்ணும் நன்றாக கல்வி கற்று தன் வாழ்க்கையினை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.